வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம ஊரில் மழை பெய்யுதுங்க. ஒரு ஒன்றரை மாதம் காலம் இருக்குங்க. கார்த்திகை மாதம் கடைசியில் பெஞ்சதுங்க. தையே பிறக்க போது இப்போ தான் லேசாக சாரல் விழுந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் இந்த மழை அளவை எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த பதிவுங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சென்டிமீட்டர் அளவுகள் தான் மழைப்பதிவை பார்க்குறதுக்கு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி அதை கணிச்சிருக்காங்க அப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. ஏன்னா ஒவ்வொரு அளவு மழையும் ஒவ்வொரு பேச்சு வழக்கில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு சிலதை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவேங்க. ஏன்னா இன்றைக்கி தான் ஒரு ஒன்றரை மாதம் கழித்து மழை பெய்யுது. இந்த தகவலை பல பேர்த்துக்கு தெரியுங்க. ஒரு சில பேர்த்துக்கு ஞாபகப்படுத்துதல், நினைவுகள் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ஏரியா வழக்குப்படி பல வார்த்தைகள் கூட நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சதை இப்போ சொல்கிறேன், கேளுங்க. இப்போ இந்த மழை இப்போ பேஞ்சிக்கிட்டு இருக்க மழைக்கு பேருங்க தூறல். சாதாரணமாக நம்ம சொல்லலாம். இந்த தூறலுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் பேச்சு வழக்கில் எப்படி இங்கே சொல்லுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, வேட்டி நனையிற தூத்தல் அப்படிம்பாங்க. யாருனாச்சும் வெளியில இருந்து வந்து என்னப்பா மழை கிழ எதுவும் பேஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால், எங்கப்பா வேட்டி நனையிற தூத்ததாப்பா பேஞ்சிருக்கு அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அந்த தூறல் அப்படிங்கிறதுக்கு வேட்டி நனைதல் அப்படின்னு சொல்கிறதுங்க. அதுக்கடுத்த நிலை எப்படின்னா, தூறலுக்கு அடுத்து சாரலுங்க. சாரல் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கப்ப கனமாவெல்லாம் பெய்யலை அப்படிம்பாங்க. சாரல் மழைனா வாசல் நனையிற மழை அப்படிம்பாங்க. வாசல் தான்ப்பா நனைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற வழக்கம் இங்கிட்டு உண்டுங்க. சாரலுக்கு வாசல் நனைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சட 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 சடன்னு மழை பெஞ்சிட்டு போகுங்க. அந்த மழையை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, வாச தண்ணி தாப்பா வெளியில் ஏறி இருக்குது அப்படிம்பாங்க. பேச்சு வழக்கில் அந்த சட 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 சடன்னு அடிச்சுட்டு போகிற மழைக்கு அந்த வாச தண்ணி கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு போகுங்க. அதுக்கு பேர் வாச தண்ணி அங்கிட்டு போயிருக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிச்சின்னா அந்த மழைக்கு பேர் பார்த்தா மழை வந்து ஏகத்துக்கு மழை தண்ணி விழுந்துருக்குங்க. கண்ணுக்கு தெரியும் நல்லாவே அந்த மழை தண்ணி விழுகிறது. அது வந்து அரை உழவு மழை அப்படிம்பாங்க. காட்டில் நல்லாவே தண்ணி நிற்கிறத கண்ணுக்கு மழை பெய்யும் போது தெரியுங்க. அதுக்கு பேர் ஒரு உழவு மழை அப்படிம்பாங்க. இந்த ஒரு உழவு மழையை கணிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஆட்டாங்கல் வச்சுருப்பாங்க. ஆட்டாங்கல் மாவு ஆட்டுறதுக்கு ஆட்டாங்கல் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போல்லாம் அதிகமாக அதை கண்ணில் தட்டுப்பட முடியாதுங்க. ஏதோ ஒரு ஓரத்தில் இன்னும் கிராமப்புறங்களில் அந்த கற்கள் இன்னும் இருக்குது. அந்த ஆட்டாங்கல்லுங்க ஒரு சில இதில் குத்துக்கல்லுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சோளம் இடிக்கிறதுக்குள்ள அந்த குத்துக்கல்லும் ஒரு சில இடத்துல இருக்குங்க. அந்த கல் நேரம் இருந்துச்சுன்னா ஒரு உழவு மழை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு உழவு மழை தான் விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமான மழைங்க. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப நாள் மழை பெய்யாமல் இன்றைக்கி மழை பெஞ்சிச்சின்னா அடுத்த நாளே உழவு ஓட்டுற பக்குவம் அந்த மழைக்கு இருக்குதுங்க. தொடர்ந்து ரெண்டு நாள் பெஞ்சிருச்சுன்னா அங்கிட்டு ரெண்டு நாள் தள்ளி போய் உழவு ஓட்டுற மாதிரி வரும். இந்த ஒரு உழவு மழை அப்படிங்கிறது ரொம்ப முதன்மையானதுங்க. இன்றைக்கி தான் டிராக்டர்லாம் வந்துருச்சு. அன்னைக்கு காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ஏர் பூட்டி மாடுகளை வச்சு தான் உழவு ஓட்டுறதுங்க. அந்த கோல் வந்து போகிற வரைக்கும் ஈரம் இருக்கணுங்க. அந்த ஈரம் இருந்தால் தான் அந்த உழவு மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோல் வந்து பாதி ஈரமாகவும் பாதி வந்து அடியில் பார்த்திங்கன்னா வறல்லையும் வந்துச்சுன்னா அது நல்ல மழை இல்லைங்க, அது அரை உழவு மழை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உழவு ஓட்டினாலும் வெள்ளாமை சரியாக வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையும் கூடங்க. இந்த ஒரு உழவு மழை தான் ரொம்ப முதன்மையான மழைங்க இந்த விவசாயிகளுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு உழவு மழை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு உழவு மழைங்கிறது காட்டில் நல்லா தண்ணி நிற்கணுங்க. மழை பெஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்குனாச்சும் அந்த தண்ணி தெரியணுங்க. அப்படி இருந்தால் அது வந்து ரெண்டு உழவு மழை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாளைக்கு உழவு ஓட்ட முடியாதுன்னு கூட சொல்லலாங்க. ஒரு உழவு மழையை நல்ல மழைப்பா அப்படிம்பாங்க. ரெண்டு உழவு மழையை கனமழைப்பா அப்படிம்பாங்க. அப்படியும் வார்த்தைகள் உண்டுங்க. அதுக்கடுத்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த காட்டு தண்ணி வெளியேறணுங்க. வெளியேறிடுச்சுன்னா, எப்பா காட்டு தண்ணி வெளியேற அளவுக்கு மழை பெஞ்சிருச்சப்பா, ரொம்ப அடமழையாக பெஞ்சிருக்கப்பா, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டு தண்ணி வெளியேறினா, அந்த காட்டில் தண்ணி நின்று வெளியேறினா காட்டு தண்ணி வெளியேறிடுச்சு அப்படிம்பாங்க. அதுக்கடுத்த சொல்லு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓடையில் தண்ணி ஓடுற அளவுக்கு மழை பெஞ்சிருச்சப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குட்டை நிறைஞ்சி போச்சுப்பா, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருச்சுப்பா அப்படிம்பாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குளமே நிறைஞ்சிருச்சுப்பா, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருச்சுப்பா அப்படிம்பாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரியே பெரிய ஏரியே நிறைஞ்சி போச்சு, அந்த அளவுக்கு மழை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிட்டு போயிருச்சப்பா, நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து என்னென்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விடிய விடிய மழை பெஞ்சு விடிய காலையிலையும் மழை பெஞ்சு ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சிருச்சுப்பா, ஆற்றுலையே தண்ணி ஓடுற அளவுக்கு மழை பெஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. காடு வாசல் குளம் குட்டை ஏரி கடைசியில் ஆற்றுல போய் முடிகிற அளவுக்கு நம்ம முன்னோர்கள் கணிச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்கிற ஒரு வாய்மொழி சொற்களுங்க. அந்த மழையோட அளவை எந்த அளவுக்கு கணிச்சு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? சும்மா லேசாக தூறல் விழுந்தால் அதை வேஷ்டி நனையிறது, ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சு அடமழையாக பெஞ்சிச்சின்னா அது ஆற்றுல தண்ணி போகிற வரைக்கும் அதோட அளவுகளை நம்ம முன்னோர்கள் வாய்மொழி சொற்களாகவே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க.
இந்த விஷயம்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஒரு ஒன்றரை மாதம் கழித்து மழை பெஞ்சிச்சுங்க. சரி, இந்த நேரத்தில் இதை ஒரு பதிவாக போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உங்களோட பகிர்ந்துருக்கேங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.